சில தினங்களுக்கு முன்பு L&T சேர்மனும் 90 மணி நேரம் வந்து வாரத்துக்கு வேலை பார்க்கணும், வீட்டில் போயிட்டு மனைவி முகத்தை வந்து எவ்வளோ நேரத்துக்கு தான் பார்த்துன்னு இருப்பீங்க, அதுக்கு நீங்கள் வேலையாவது செய்யலாம்ல அப்படின்னு சொல்கிறாரு. இது மிகவும் கண்டிக்கத்தக்க செய்தியாக இது பார்க்கப்படுது.
இது எவ்வளோ ஒரு கொச்சையான பேச்சு. வீட்டுக்கு போய் மனைவி மூஞ்சி எவ்வளோ நாள் பார்த்துட்டு போனா ஏன் பெண்கள்லாம் வேலைக்கு வரது இல்லையா? அப்போ சிந்தனை எப்படி இருக்கு பாருங்களேன். ஒன்றும் இல்லை, இதே சமூகத்தில் எவ்வளோ நாள் தான் கணவன் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு சொன்னால் உரிச்சிருவாங்களா மாட்டாங்களா? இதை ரிவர்ஸில் பண்ணி பார்த்தா இந்த ஃபேக்ட்ரி செட்டப்லேருந்து வெளியே வந்து எல்லாரும் சர்வீசஸ் இண்டஸ்ட்ரி போகிறாங்க இல்லையா, அப்போ தான் இந்த சிந்தனையை ஜாஸ்தி பண்ண பார்க்குறாங்க. ஃபேக்ட்ரியில் தான் 8 மணி நேரத்துக்கு மேலே உழைக்க முடியாது, உழைச்சா கை போயிடும் கால் போயிடும். நீங்கள் கம்ப்யூட்டர் முன்னாடி தானே 12 மணி நேரம் உட்காந்துக்கலாம், 15 மணி நேரம் உட்காந்துக்கலாம் அப்படின்னு இந்த சிந்தனையை புகுத்தி இன்றைக்கி போய் ஐடியில் 15 வருஷம் வேலை பார்க்குறவன்ட்டுலாம் கேட்டு பாருங்களேன். 12 மணி நேரம் 13 மணி நேரம் நான் பயங்கர பர்ஃபார்மராக வேலை பார்த்தவன்ட்டு போய் யாருக்காவது ஒருத்தருக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கான்னு கேளுங்க, பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணாமல் இருக்காங்களான்னு கேளுங்க, அசிடிட்டி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்காங்கன்னு கேளுங்க, இன்சோம்னியா ப்ராப்ளம் இல்லாமல் இருக்காங்கன்னு கேளுங்க, டிப்ரெஷன் மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள். இந்த முதலாளிகள் எவனுமே டேய் நீ அதிகமாக வேலை பார்த்தா நீ நல்லா இருப்பான்லாம் பேசுறது இல்லை. எல்லாருமே என்ன பேசுகிறான், அது அந்த நாராயணமூர்த்தி தாத்தாவாகட்டும், L&T chairman பேசுகிறதாகட்டும், நாட்டு நலனுக்கு this is a nation building exercise. நம்ம இந்தியா வந்து பின்தங்கி இருக்குது, நம்ம வந்து முன்னாடி கொண்டு போகணும். சஹாரா ஏர்லைன்ஸ் உங்களுக்கு தெரியும், இந்தியாவோட எவ்வளோ நாள் ஸ்பான்சராக இருந்தாங்கன்னு தெரியும். இந்த பைஜூஸ் கீஜூஸ்லாம் வரதுக்கு முன்னாடி அவங்க தான் ஸ்பான்சராக இருந்தாங்க. அந்த முதலாளி ஒரு ஸ்டேடியத்தில் 1.5 லட்சம் எம்ப்ளாயிஸை கூப்பிட்டு, அவனோட 1.5 லட்சம் எம்ப்ளாயிஸை கூப்பிட்டு கின்னஸ் ரெக்கார்ட் படைக்கிறான். என்ன கின்னஸ் ரெக்கார்ட்னா, எல்லாரும் சேர்ந்து நேஷனல் அந்தம் படுறாங்க. எல்லாரும் நினைச்சாங்க, ஐயோ முதலாளின்னா இப்படி தான் இருக்கணும், அவன் பாரு நம்ம தேசத்துக்காக எப்படி உழைக்கிறான், தேசபக்தியை எம்ப்ளாயிஸ்கிட்ட எப்படி ஊட்டி வளர்க்குறான் அப்படின்னு. 6 மாதத்தில் என்ன தெரிஞ்சதுன்னா, அவன் செபி ஷேர் மார்க்கெட்டில் 20,000 கோடி ஊழல் பண்ணியிருக்கான்னு சொல்லி அவனை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. திருட்டு பையன் இப்படி தான் போய் உள்ளே ஒளிஞ்சிக்கிறான். இது இந்தியா மீதான தாக்குதல் அப்படின்னு வந்து அதானி CEO பேசுகிறான். டேய் உன்னைய திருட்டு பையன்னு சொன்னால் என்னடா இந்தியா மீது தாக்குதல்ன்ற, அவன் என்னையா திருட்டு பையனா இல்லை உங்களை திருட்டு பையனா? அதானி CEO தான் திருட்டு பையனா. ஆனால் பாருங்க, இவன் தேசத்தை உள்ள இழுத்துக்குவானுங்க. அவன் என்னங்கிறான், தேசத்துக்காக எல்லாரும் சேர்ந்து உழைப்போம் அப்படிங்கிறான். சரி, தேசத்துக்காக நீ அவன் வந்து 51 கோடி ரூபா சம்பளம் வாங்குறான். அவன் யாரு? அந்த சொன்ன எல்என்டிக்காரன். தேசத்துக்காக அந்த 59 51 கோடியில் நான் ரொம்பலாம் கேட்கல, பாதிக்கு பாதி கொடுத்துரு, பாதிக்கு பாதி கொடுத்துட்டு வேலை பார்ப்பியா? இங்கே எம்ப்ளாயிஸும் வேலை பார்ப்பாங்க, பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா அவங்க அவ்வளோ நேரம் வேலை பார்த்து தேசம் முன்னேறுவதோட யார் முன்னேறா அப்படின்னா இவனுங்க தான் முன்னேறானுங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஏற்கனவே infosys chairman வந்து 70 மணி நேரம் வந்து வேலை பார்க்கணும், கிட்டத்தட்ட ஒரு நாள் 8 மணி நேரத்தில் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ண போகிறீங்க, 12 மணி நேரமாக அதை மாற்றணும் அப்படின்னு ஒன்று சொன்னார். அதுக்கு பல்வேறு விதமான எதிர்ப்புகள் வந்து கிளம்பியது. அதுக்கப்புறமா சில தினங்களுக்கு முன்பு L&T சேர்மனும் 90 மணி நேரம் வந்து வாரத்துக்கு வேலை பார்க்கணும், வீட்டில் போயிட்டு மனைவி முகத்தை வந்து எவ்வளோ நேரத்துக்கு தான் பார்த்துன்னு இருப்பீங்க, அதுக்கு நீங்கள் வேலையாவது செய்யலாம்ல அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
இது மிகவும் கண்டிக்கத்தக்க செய்தியாக இது பார்க்கப்படுது. ஆனால் என்ன கேள்வினா, இப்போ ஒரு 8 மணி நேரம் வேலைன்றது வந்து அதை பல்வேறு போராட்டங்களுக்கு அப்புறமா தான் அது கிடைச்சிருக்குது. போனஸாக இருக்கட்டும், லீவாக இருக்கட்டும், வாரத்திற்கு ஒரு முறை லீவுன்றதுலாம் வந்து அதுக்கு பின்னாடிலாம் பல்வேறு போராட்டங்கள் இருக்குது.
ம் ம்
அதையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மக்கள்கிட்ட கரெக்டாக சேர்த்துருக்காங்களா இல்லை அந்த விழிப்புணர்வு? இப்போ இதுலையுமே இந்த 90 மணி நேரத்துலையுமே வந்து 2 பிரிவாக இருக்கிறாங்க. இப்போ நிறைய நாங்கள் வேலை செஞ்சால் எங்களுக்கு நிறைய சம்பளம் கிடைக்கும்ல அப்படின்ற குரலும் ஒரு பக்கம் எம்ப்ளாயி சைடுலேருந்தே எழும்புறதை நம்மளால் பார்க்க முடியுது.
ம் ம் ம்
எப்படி பார்க்குறீங்க, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த 1991 தாராளமய கொள்கையை இந்தியாவில் அமல்படுத்துறதுலேருந்து அவங்க தொடர்ச்சியாக இதை வந்து ஒரு இரு முதலாளிகள்னு கிடையாது, ஒரு ஒட்டுமொத்த முதலாளிகள் கூட்டமே முதலாளித்துவம்னு வச்சுக்கலாம். அப்புறம் அரசு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள், இப்போ குறிப்பாக பிஜேபி காலத்தில் என்ன வருது அப்படின்னா, இந்த மக்களின் அரசியல் பண்பாடு மீது ஒரு தாக்குதல் நடத்துவது. அரசியல் பண்பாடு மீது ஒரு தாக்குதல் நடத்துவது அப்படின்னா, எதையெல்லாம் ஒரு அரசு செய்யணும், எதெல்லாம் மக்களுக்கு உரிமையாக கொடுத்துருக்கணும் ஆல்ரெடி அப்படின்னு மக்கள் மனசில் இப்போ ஒரு ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அது ஒரு 100 வருட போராட்டத்தின் வாயிலாக, நான் 8 மணி நேரம் மட்டும் சொல்ல, ரேஷன் கடையில் வந்து கொடுக்கணும். இப்போ ரேஷன் கடை யாராவது மூடுறாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க ஆட்சியில் இருக்க முடியாது. திமுக வந்து ரேஷன் கடையை மூடுறேன்னு சொன்னால் ஆட்சியில் இருக்குமா? இருக்க முடியாது. ஏன் மோடி ஐயா அவர்களே 80 கோடி பேருக்கு 5 கிலோ அரிசி கொடுத்தாருன்றதான் உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிக்கிறாரு. அந்த அரிசியை பின்வாங்குறன்னும் போது தோக்கிற நிலைமையெல்லாம் வருது இல்லையா? அப்போ மக்களுக்கு இதெல்லாம் ஒரு அரசு செய்யணுங்கிறது இப்போ நிரந்தரம் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ இதன் மீது உளவியல் ரீதியாக தாக்குதல் நடத்தி ஏன் கொடுக்கணும், அரசு ஏன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு உளவியலை கொண்டு போகிறாங்க. அதோட விளைவு எந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குன்னா, இப்போ இந்த L&T chairman, Infosys சேர்மன்லாம் பேசுகிறத தாண்டி நீங்கள் அந்த இன்ஃப்ளூயன்சர் ஒரு பையன் வந்து பாவமாக இருக்குது, 75 நாள் கண்டினியூஸாக நான் வந்து ஸ்விக்கி ஓட்டி 1 லட்ச ரூபா சம்பாரிச்சு கட்டுறேன்னு சேலஞ்ச் எல்லாம் பண்ணுறான் இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் என் சுகம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துரு. சுகம்னா நான் வந்து அப்படியே ஏரோப்ளேனில் போயிட்டு ஸ்விம்மிங் பூலில் வந்து காக்டெயில் குடிச்சிக்கலாம் கிடையாது. ஒரு நார்மலான வாழ்க்கையை வாழ்கிற எல்லா சுகத்தையும் விட்டு கொடுத்து நான் இன்னும் சம்பாதிச்சா என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், இல்லை நான் வந்து எதிர்காலத்தில் சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தள்ளுறாங்க இல்லையா?
இல்லை, உழைச்சா தானே காசு வரும், அது ஒரு மோட்டிவேஷனலாக இருக்குல்ல.
ஆமாம், இல்லை அதுதான் இங்கே என்ன அப்படின்னா, 8 மணி நேரம் வேலை அப்படிங்கிறது எது கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அது வந்து ராபர்ட் ஓவன் வச்ச தத்துவம் தான். அது என்ன அப்படின்னா, 8 மணி நேரம் நீங்கள் உங்கள் முதலாளிக்காக உழைக்கிறீங்க, 8 மணி நேரம் உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், 8 மணி நேரம் ஓய்வு. ஒரு மனிதரின் வாழ்க்கை இப்படி மூன்றாக பிரித்து கொண்டு அதற்கு எல்லாத்துக்கும் நேரம் செலவிட்டால் தான் ஒரு மனிதர் முழுமையான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறதான் இது நம்ம பார்க்குறோம். இந்த இப்போ இந்த ஃபேக்ட்ரி செட்டப்லேருந்து வெளியே வந்து எல்லாரும் சர்வீசஸ் இண்டஸ்ட்ரி போகிறாங்க இல்லையா? அப்போ தான் இந்த சிந்தனையை ஜாஸ்தி பண்ண பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா, ஃபேக்ட்ரியில் தான் 8 மணி நேரத்துக்கு மேலே உழைக்க முடியாது, உழைச்சா கை போயிடும் கால் போயிடும். நீங்கள் கம்ப்யூட்டர் முன்னாடி தானே 12 மணி நேரம் உட்காந்துக்கலாம், 15 மணி நேரம் உட்காந்துக்கலாம் அப்படின்னு இந்த சிந்தனையை புகுத்தி இன்றைக்கி போய் ஐடியில் 15 வருஷம் வேலை பார்க்குறவன்ட்டுலாம் கேட்டு பாருங்களேன், 1990கள் முடிவுலையோ இல்லை 2000கள்லையோ 12 மணி நேரம் 13 மணி நேரம் நான் பயங்கர பர்ஃபார்மராக வேலை பார்த்தவன்ட்டு போய் யாருக்காவது ஒருத்தருக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கான்னு கேளுங்க, பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணாமல் இருக்காங்களான்னு கேளுங்க, அசிடிட்டி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்காங்கன்னு கேளுங்க, இன்சோம்னியா ப்ராப்ளம் இல்லாமல் இருக்காங்கன்னு கேளுங்க, டிப்ரெஷன் மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன், லிவர், ஃபேமிலி பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை, குழந்தைகளை பார்த்துக்க முடியல, அந்த குழந்தைகள் வந்து எங்கேயோ போய் ஏதோ அசம்பாவிதம் பண்ணுறாங்க, இல்லை குழந்தைகள் வந்து தங்களே அறியாமல் ரொம்ப மூர்க்கமாகவும் அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு இல்லையா?
ஃபேமிலி பிரச்சனை நிறைய இருக்கு.
இப்போ அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதலாளிக்கு வரியை போட்டால், முதலாளிக்கு வரி போடுவதுன்றது என்ன, அதை எடுத்து மக்கள் நல திட்டத்துக்கு போடுறது தான் கரெக்டாக. முதலாளிகளுக்கு வரியை போட்டாலே பொதுமக்கள் வந்து போராடுற லெவலுக்கு அவங்கள உளவியல் ரீதியாக தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ அதே மாதிரியான ஒரு தயார்படுத்துதல், அதாவது வந்து நீ என்ன மாதிரி இருக்கணும்னா இப்போ இது மாதிரி நடந்துக்கணும்டா அப்படின்னு முதலாளிகள்லாம் கூப்பிடுறாங்க. நீ என்றைக்குமே அங்கே போக மாட்ட, அவன் உன்னையே ஏமாத்துறான் அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இதுக்கு என்ன கற்பிதம்னா, இவனுக்கு எவனுமே, இந்த முதலாளிகள் எவனுமே டேய் நீ அதிகமாக வேலை பார்த்தா நீ நல்லா இருப்பான்லாம் பேசுறதில்ல. எல்லாருமே என்ன பேசுகிறான், அது அந்த நாராயணமூர்த்தி தாத்தாவாகட்டும், L&T chairman பேசுகிறதாகட்டும், நாட்டு நலனுக்கு this is a nation building exercise. நம்ம இந்தியா வந்து பின்தங்கி இருக்குது, நம்ம வந்து முன்னாடி கொண்டு போகணும். இது எப்படி அப்படின்னா, அம்பேத்கரும் பல இடத்துல சொல்லியிருப்பார், நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, patriotism is the last resort of a ஸ்கவுண்டல்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லாரும் தேசபக்தி பின்னாடி ஒளிஞ்சுக்குவாங்கன்னு. இதை வந்து
நார்மலாக யூடியூப்பில் அதிகமாக சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு டி சீரிஸே வந்து இந்தியாவை மேன்மைப்படுத்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், இந்தியாவை மேம்படுத்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இன்டர்நெட் எக்ஸாம்பிள் இல்லாமல் ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் நான் 2 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சஹாரா ஏர்லைன்ஸ் உங்களுக்கு தெரியும், இந்தியாவோட எவ்வளோ நாள் ஸ்பான்சராக இருந்தாங்கன்னு தெரியும். இந்த பைஜூஸ் கீஜூஸ்லாம் வரதுக்கு முன்னாடி அவங்க தான் ஸ்பான்சராக இருந்தாங்க. அந்த முதலாளி ஒரு ஸ்டேடியத்தில் 1.5 லட்சம் எம்ப்ளாயிஸை கூப்பிட்டு, அவனோட 1.5 லட்சம் எம்ப்ளாயிஸை கூப்பிட்டு கின்னஸ் ரெக்கார்ட் படைக்கிறான். என்ன கின்னஸ் ரெக்கார்ட்னா, எல்லாரும் சேர்ந்து நேஷனல் அந்தம் படுறாங்க. எல்லாரும் நினைச்சாங்க, ஐயோ முதலாளின்னா இப்படி தான் இருக்கணும், அவன் பாரு நம்ம தேசத்துக்காக எப்படி உழைக்கிறான், தேசபக்தியை எம்ப்ளாயிஸ்கிட்ட எப்படி ஊட்டி வளர்க்குறான் அப்படின்னு. 6 மாதத்தில் என்ன தெரிஞ்சதுன்னா, அவன் செபி ஷேர் மார்க்கெட்டில் 20,000 கோடி ஊழல் பண்ணியிருக்கான்னு சொல்லி அவனை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. திருட்டு பையன் இப்படி தான் போய் உள்ளே ஒளிஞ்சிக்கிறான். அதே போல் ஜிந்தல் ஸ்டீல் கம்பெனி தெரியும், சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட்லாம் அவங்க ஸ்டீல் நிறுவனம் உள்ளே போய் பழங்குடியினர் மத்தியில் எவ்வளவு அட்டூழியங்கள் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். இந்த பழங்குடி அந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து இவன் ஆஃபீஸ் வைக்கிறான் ஜிண்டல். அங்கே வந்து கொடி வைக்கிறான், தேசிய கொடி வைக்கிறான். ஏன்னா அவன் அமெரிக்காவில் படிச்சிருந்தான். அமெரிக்காவில் வந்து வீட்டு முன்னாடி எல்லாம் கொடி நட்டுக்கலாம், அது பிரச்சனை கிடையாது, நீங்கள் தேசபக்தியை ப்ரூவ் பண்ணுற மாதிரி. ஆனால் இந்திய சட்டப்படி எல்லாரெல்லாம் கொடி வச்சுக்க முடியாது, அரசு அலுவலகம் முன்னாடி தான் வைக்க முடியும் அப்படின்றது. இல்லை பர்மிஷன் நீங்கள் இருக்கணும், இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு கொடி வேணுன்றது. இவன் இப்படி வச்சோடனே கேஸ் போட்டாங்க.
கொடியை வைக்கக்கூடாது. இவர் அதை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் வாதாடிட்டு என்ன பண்ணார்னா, ஃப்ளாக் ஃபவுண்டேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து இந்தியா முழுக்க 10,000 கொடிகள் நட போகிறேன், ஒரு தேசபக்தனான எனக்கு கொடி நடுற உரிமை இல்லை அப்படின்னா அப்போ எவனுக்கு உரிமை இருக்குது? எல்லா மக்களுக்கும் அந்த உரிமை வேணும். 10,000 கொடி நட்டார். நட்டு 2 வருஷத்தில் என்ன தெரிஞ்சதுன்னா, கோல் ஊழலில் தலைவர் பல அரசியல்வாதிகளோடு சேர்ந்து ஒரு 2 லட்சம் கோடி ஏமாற்றிருக்காருன்னு தெரியுது. அப்போ இந்த மாதிரி அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு கூட ஒன்றும் இல்லை, ஹிண்டன்பர்க் அதானியை பற்றி அம்பலப்படுத்துது. நேராக கலையரங்காரன் அந்த கொடி எடுத்து மாட்டுறா அப்படின்ற மாதிரி அந்த இந்தியன் ஃப்ளாகை பின்னாடி வச்சுட்டு இது இந்தியா மீதான தாக்குதல் அப்படின்னு வந்து அதானி சிஇஓ பேசுகிறான். டேய், உன்னைய திருட்டு பையன்னு சொன்னால் என்னடா இந்தியா மீது தாக்குதல்ன்ற, அவன் என்னையா திருட்டு பையனா இல்லை உங்களை திருட்டு பையனா? அதானி சிஇஓ தான் திருட்டு பையனா. ஆனால் பாருங்க, இவன் தேசத்தை உள்ள இழுத்துக்குவானுங்க. அப்போ எல்லாத்துக்குமே இந்த தேசம் அப்படிங்கிறது ஒரு கற்பிதமாக இருக்குது. எப்படி இஸ்லாமியர்களை வெறுக்கணுங்கிறதுக்கு தேசம் எடுத்துக்கிறாங்க, சாதி அடுக்கில் கீழ் இருப்பவர்களை நீங்கள் அப்படி தான் நடத்த வேணும், ரிசர்வேஷனுக்கு எகெயின்ஸ்டாக பேசுறது. தேசம் முன்னுக்கு போகாத காரணம்னா ரிசர்வேஷன். ஏயா, அதாவது யோசிச்சு பாருங்க, 100% வேலையில் 8% தான் ஃபார்மல் ஜாப். ஃபார்மல்னா முறைசார் வேலைகள், மற்றதெல்லாம் இன்ஃபார்மல் ஜாப், முறைசாரா வேலைகள். அதுலேயும் அந்த 8%லையும் 3% பாதிக்கும் கம்மியாக தான் அரசு வேலைகள். அந்த 3% என்ட்ரி லெவல் ஜாப்ஸில் தான் உங்களுக்கு ரிசர்வேஷன் அப்படின்னு இருக்கும்போது அது 1% ஜாப் தான். 1% ஜாப்ல எத்தனை சதவீத ரிசர்வேஷன்? 49%. அப்போ 0.049% தான் ரிசர்வேஷன். அதுலேயும் நீங்கள் அமல்படுத்துவது எவ்வளோ அமல்படுத்துறீங்க? எல்லாத்தையும் கணக்கு போட்டால் 0.01%, 0.01 கூட 0.01% தான் இங்கே மொத்த வேலைகளில் ரிசர்வேஷன் பங்கு வகிக்குது. ஆனால் அந்த 0.01%னால தான் நேஷன் முன்னாடி போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இந்த ரிசர்வேஷனை தூக்குறதுக்கான பிரச்சாரங்கள் நடக்குது. அப்போ எல்லா திருட்டு வேலையும் எல்லா மக்கள் நல திட்டங்களாகட்டும் கொள்கைகளாகட்டும் அதை தாக்குறதுக்கு இந்த முதலாளிகள் நேஷனை தான் கையில் எடுக்கிறாங்க. அப்போ யாரும் இவன் சொல்கிறவன் எவனுமே கூட நேஷனை விட்டுட்டு டேய் நீ நல்லா இருப்படா, நீ கோடீஸ்வரனாடா, நீ வந்து BMW பென்சில் போடா அப்படின்லாம் சொல்கிறது கிடையாது. அவன் என்னங்கிறான், தேசத்துக்காக எல்லாரும் சேர்ந்து உழைப்போம் அப்படிங்கிறான். சரி, தேசத்துக்காக நீ அவன் வந்து 51 கோடி ரூபா சம்பளம் வாங்குறான். அவன் யாரு? அந்த சொன்ன எல்என்டிக்காரன். தேசத்துக்காக அந்த 51 கோடியில் நான் ரொம்பலாம் கேட்கல, பாதிக்கு பாதி கொடுத்துரு, பாதிக்கு பாதி கொடுத்துட்டு வேலை பார்ப்பியா? இங்கே எம்ப்ளாயிஸும் வேலை பார்ப்பாங்க, பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா அவங்க அவ்வளோ நேரம் வேலை பார்த்து தேசம் முன்னேறுவதோட யார் முன்னேறா அப்படின்னா இவனுங்க தான் முன்னேறானுங்க. இவனுங்க பேசிக்கலி என்ன கேட்குறானுங்கன்னா, அந்த காலத்தில் பண்ணையார் என்ன கேட்பாரு, ஏ சும்மா கடந்து என்ன பண்ண போற, வந்து வேலை பார்த்தா விளைச்சல் ஜாஸ்தியாகும், நம்மளாம் செழிப்பாக இருப்போம். நம்மளாம் செழிப்பானா யார் செழிப்பாக இருப்பாங்க?
இல்லை, அதுலேருந்து வந்தால் எம்ப்ளாயீஸு கொடுப்பாங்கல்ல. என்னுடைய பண்ணையாருக்காக உழைக்கிறேன், என்னுடைய முதலாளிக்காக நான் உழைக்கிறேன், என்னுடைய நிறுவனத்துக்காக நான் உழைக்கிறேன்.
ம் ம் ம்
இப்போ நான் இந்த நிறுவனத்தில் நான் வேலை பார்க்குறேன்னா இந்த நிறுவனத்துக்காக நான் அதிகமான வேலை செஞ்சால் தான் வருமானம் வரும், எனக்கு கரெக்டான சேலரி கொடுப்பாங்க அப்படின்ற புள்ளியும் ஒன்று இருக்குதுல்ல.
ம் ம் ஏன் அதை தரணுங்கிறேன்? நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, 8 மணி நேரம் வேலை பார்த்தாலே உங்களுக்கு முழு சம்பளம் தரணும்.
அதற்கு மேலே நீங்கள் 4 மணி நேரம் வேலை பார்த்தாலே 8 மணி நேரம் பார்த்ததுக்கான ஓவர் டைம் தரணும். தருவீங்களா எல்லாரும்? முதல்ல எல்லாரும் ஓவர் டைம் தராங்களா? ஐடி கம்பெனியில் இல்லை L&T ஃபைனான்ஸில் 8 மணி நேரம் தாண்டி நான் 4 மணி நேரம் வேலை பார்த்துட்டேன், ஓவர் டைம் தருவீங்களா எல்லாத்துக்கும்? அந்த ஓவர் டைமும் கூட நீங்கள் விதிகள் இருக்குது. ஒரு மாதத்தில் எத்தனை ஓவர் டைம் ஒருத்தரை பார்க்க வைக்கணும் அப்படின்ற, மாதத்தில் 30 நாள் ஓவர் டைம்லாம் பார்க்க வச்சா அவர் அதுக்கடுத்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் தான் அவர் சேர்த்தணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதனால தான் லேபர் சட்டங்கள் இருக்குது. லேபர் சட்டங்கள் அப்படின்றது கான்ஸ்டியூஷன் கொடுத்த உரிமை. கான்ஸ்டியூஷனை பின்பற்றுவது தான் இங்கே தேச நலனை பாதுகாக்க முடிய, கான்ஸ்டியூஷனை சிதைச்சிட்டு நம்ம போராட போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவனை தான் என்ரிச் பண்ணும். அதாவது அவன் பாக்கெட்டை தான் பெருசாக்க முடிய.
இப்போ இந்த விதமான பேச்சுக்கள்லாம் வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக பேசுகிற பேச்சுக்கள் தான்.
கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக பேசுகிற பேச்சு, லேபர் சட்டத்துக்கு எதிராக பேசுகிற பேச்சு. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஆள் மேலே யாராச்சும் கேஸாவது போட்டு விடணுங்கிறோம். ஏன்னா நீ சும்மா உட்காந்துட்டு, அதுவும் இது எவ்வளோ ஒரு கொச்சையான பேச்சு, வீட்டுக்கு போய் உன் மனைவி மூஞ்சி எவ்வளோ நாள் பார்த்துட்டு போனா ஏன் பெண்கள்லாம் வேலைக்கு வர்றது இல்லையா? அப்போ சிந்தனை எப்படி இருக்கு பாருங்களேன். அப்புறம் வீட்டுக்கு போய் மனைவி மூஞ்சியே இப்போ எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருப்ப அப்படிங்கிறது, அவன் மூஞ்ச பார்த்துக்கிட்டு இருக்கான், இல்லை அவன் மனைவி கூட வெளியே போகிறான், என்ன பண்ணுறான், உனக்கு என்ன வேலைங்க?
இல்லை, அந்த பேச்சு வந்து ஒரு செலிப்ரேட் பண்ணக்கூடிய பேச்சாக மாறிடுச்சு. இப்போ இந்த ஐடி டியூட்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்களாம் இது அந்த அந்த மீம்ஸை வந்து எப்போ பொண்டாட்டிக்கிட்ட இருந்து நம்ம ரிலீஸ் ஆக போகிறோம்பா, ஓனர் 90 மணி நேரம் ஒர்க் பண்ண சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி மாற்றிக்கிட்டாங்க.
அதான்
அதை இதில் இருக்கிற ஆபத்தை உணர மாட்டேன்றாங்க.
அது இந்த உலகம் ஃபுல்லாகவே இது ஒரு ட்ரெண்டு போய்கிட்டு இருக்குது. அதாவது ஒன்று இந்த மக்கள் நலம் சார்ந்த திட்டங்கள் மீதான வெறுப்பு அப்படிங்கிறது, இன்னொன்று சிறுபான்மையினர் இல்லை வந்து ஏற்கனவே இருக்கிற ஒடுக்குமான கட்டமைப்புகள்லாம் வீரியமடைகிறது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த நானும் வந்து மேல் அப்படின்ற ஒய்ஃப் ஜோக்ஸ் பண்ணுறது, ஆணாதிக்கம், அதாவது வந்து சிக்மா மேல் அப்படியா இருக்கிறத வந்து சிக்மா மேல்னு இரு, அது பிரச்சனை கிடையாது.
ஆனாதிக்க
சிக்மா மேல்னு என்ன சொல்லிக்கிற, ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருப்பேன், ப்ரொவைட் பண்ணுவேன் ஃபேமிலிக்கு, அதெல்லாம் நீ சொல்லிக்கோ. இல்லை வந்து நான் நாட்டுக்காக உழைக்கிறேன், அதெல்லாம் சிக்மா மேல்னு சொல்லிக்கோ. ஆனால் என்ன பண்ணுறதுன்னா, போகிற போக்கில் மனைவிகள் பற்றி காமெடி பண்ணுறது, நீ உனக்கும் பட்டிமன்ற பூமர்களுக்கும் என்ன வித்தியாசம்? நீ அப்படி இருந்துக்கிட்டு இந்த ஐடி டூட்ஸ் கப்புள் ரீல்ஸே நீங்கள் பாருங்களேன். நான் வந்து எல்லாத்தையும் சொல்லலை, ஐடி டூட்ஸ்னு பொதுவாக சொல்லலை. ஆனால் அந்த ஒரு middle class, newly formed middle கிளாஸில் இருக்கிறவங்களோட கப்புள் ரீல்ஸ் எல்லாமே பாருங்களேன், அபத்தமாக இருக்கும். அது வந்து என் பொண்டாட்டி வந்து அறிவு கிடையாது அவளுக்கு, அவளுக்கு சின்ன விஷயம் கூட தெரியாது, இல்லை அவள் எப்போ பார்த்தாலும் என்னை சந்தேகப்படுவா, சந்தேகப்படுவதற்கான ரீசனே இல்லாமல் சந்தேகப்படுவா, இந்த மாதிரி ரீல்ஸ் தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கு ரிவர்ஸாக போகிறானுங்க, முற்போக்காக காட்டிக்கிறானுங்க. ஏன்னா பொண்டாட்டி இவனை எப்போ பார்த்தாலும் தூக்கி போட்டு அடிக்கிற மாதிரி ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. ஏதாவது விளக்கு மாத்திர அடிக்கிற ரீல்ஸு, செருப்பு கொண்டு அடிக்கிற ரீல்ஸு, கொட்டு வைக்கிறது, தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறதுன்னு. ஏன்டா நார்மலாக கணவன் மனைவி கூட பேசி சிரிக்கிறது, வெளியே போகிறதெல்லாம் ரீலே பண்ண மாட்டீங்களாடான்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கானுங்க. அப்போ அதில் இந்த மாதிரியான தெரியுது. ஏன்னா அந்த ஆள் வந்து தெரியாமல் பேசுறது கிடையாது, இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டு போயிட்டு இருக்குது, அப்போ இப்படி பேசினா தான் அது இன்னும் வந்து பாப்புலர் ஆகும்னு அந்த ஆளுக்கு தெரியுது. கரெக்டாக?
அது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பெண்களுக்கு, வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு இழிவு அப்படிங்கிறதோட நீங்கள் ஒரு அனுமானமே எப்படின்னா, பெண்கள் எங்கள்கிட்ட வேலை இல்லை, வெறும் ஆண்கள் மட்டும் தான் வேலைக்கு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து சொல்லுவீங்களா? எத்தனை ஒன்றும் இல்லை, இதே சமூகத்தில் எவ்வளோ நாள் தான் கணவன் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு சொன்னால் உரிச்சிருவாங்களா மாட்டாங்களா? இதை ரிவர்ஸில் பண்ணி பார்த்தா அப்போ என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து பெண்களை ஈஸியாக இப்படி டார்கெட்டாக வச்சு நேஷன் அப்படிங்கிற ஒரு தேசத்தை ஒன்று ஒரு கற்பிதமாக வச்சு அது இலக்கு, இது தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்லி நடுவில் கொண்டு போகிறீங்களாம். அப்போ ரெண்டுமே எவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா 40 தாண்டி 44 மணி நேரம் அப்படின்னு சொன்னாலும் இது அபத்தம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த அவேர்னஸ் இல்லாத ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 8 மணி நேரம் வேலைக்கு பின்னாடி ஸ்ட்ரகிள் அப்படின்ற மட்டும் இல்லாமல் எல்லா உரிமையுமே இன்னைக்கு இருக்கும் இளைஞர்கள் மத்தியில் என்ன ஒரு சிந்தனை இருக்குன்னா, அது ஏதோ கல் தோன்றி மண் தோன்றா காலத்துலேருந்து அப்படியே இருக்குது நம்மளுக்கு, it is a given அப்படிங்கிற மாதிரி. அது கிவன்லாம் இல்லைப்பா, அது அப்படியே தூக்கியெல்லாம் கொடுத்துடல. 20 வருஷம் முன்னாடி வரைக்கும் கூட டௌரிக்கு விதி கிடையாது. எத்தனையோ பெண்கள் வந்து உயிரிழந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ டௌரிக்கான விதி இப்போ வந்து மீம்ஸ் போட்டுருக்கானுங்க. டௌரி விதியை வச்சு ஏமாத்துற மாதிரிலாம் மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க இந்த சிக்மா மேல் கும்பல். அப்படிலாம் கிடையாது. ஒரு 25 வருஷம் முன்னாடி கூட சினிமா படங்கள் எடுத்து பாருங்க,
ஆண்கள் பாவம்ன்ற ரேஞ்சுக்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டேன்.
பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ டௌரிங்கிறது அந்த விதி இப்போ தான் வந்திருக்குது. அதே போல் வாக்குரிமையாகட்டும் சொத்துரிமையாகட்டும் எல்லாம் இப்போ தான் வந்திருக்குது. நீ உனக்கான கருத்து சுதந்திரமே இப்போ தான் வந்திருக்குது, 75 வருஷம் தான் இருக்குது. அப்படின்னும் போது இதெல்லாம் பெரும் போராட்டத்துக்கு பிறகு தான் வந்தது அப்படிங்கிறத உணர்த்த நம்ம தவறிட்டோம்னு அர்த்தம். அது கண்டிப்பாக இவன் மேலே தப்பு இருக்குது, இவன் மேலே 75% தப்பு இருக்குது, 25% தப்பு என்ன, நம்ம போய் கடத்த தவறிட்டோன்றது. இனிமேலாச்சும் நம்ம இதுக்கான தீவிர பிரச்சாரங்கள் எடுக்கல அப்படின்னா இந்த மாதிரி விஷச்செடிகள் முளைச்சிக்கிட்டே இருக்கும். அது வந்து 8 மணி நேரம் வேலைன்றது மட்டும் கிடையாது. ஏன் வந்து அரசு குடிநீர் தரணும், ஏன் அரசு எலக்ட்ரிசிட்டி தரணும், எல்லாமே வந்து தனியார்கிட்ட வந்து நீங்கள் காசு கட்டி வாங்கிக்கோங்கன்ற லெவலுக்கு எல்லாத்தையும் நம்ம மனநிலையை கொண்டு போயிடணும்.
ஏன் இலவசமாக தரீங்க, என்கிட்ட இருந்து காசு வாங்கி எதுக்கு அவங்களுக்கு தரீங்க அப்படின்னு கேட்குறேன்.
அதான், அதாவது வந்து இப்போவே பாருங்க, பொது புத்தியில் என்ன அப்படின்னா, ஏதோ வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க மட்டும் தான் டேக்ஸ் கட்டுறான்ற மாதிரியும், அவனுக்கு ஒன்றுமே கிடைக்கிறது இல்லை, எல்லாத்தையும் தூக்கி ஏழைக்கு கொடுத்துட்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனைக்கு ஏற்கனவே கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து முன்னாடி இல்லாத ஒரு சிந்தனை. அதாவது முன்னாடி இருந்தது யார்கிட்ட இருக்குன்னா, இந்த டேய் என்ன இந்துல எழுத போறியா அப்படின்ற மாதிரியான அந்த வர்க்கத்துக்கிட்ட மட்டும் இருந்த சிந்தனையை இன்னைக்கு ஒரு பொது புத்தி சிந்தனையாக மாற்றிருக்காங்க இல்லையா, அதுவே அவங்க வெற்றி கண்டுட்டாங்க. அதனால நம்ம சூதானமாக இருந்துக்கலன்னா அவ்வளோதான். நம்ம வந்து நம்ம சுற்றி இருக்கிற மக்களே நம்மளுக்கு எதிரான அரசியலை பேசும்போது நம்மளால் வந்து அன்றாட வாழ்க்கையில் அன்றாட நடவடிக்கைகளை நம்மளால் மேற்கொள்ள முடியாமல் போவோம் அப்படிங்கிற அபாயத்தை நம்ம வந்து ஸ்ட்ராங்காக சொல்லணும் இங்கே.
இல்லை, இதுலேயுமே கூட நீங்கள் அந்த 90 மணி நேரம் 70 மணி நேரம்னா அதுக்கான வேலையாட்களை எடுத்து அதை பண்ணணும்ல, அந்த கேள்வியை நம்ம எழுப்பணும் தானே. இப்போ வந்து நீங்கள் 10 பேர் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் 5 பேர் தான் வச்சு செய்கிறீங்கன்னா இன்னும் 5 பேர் எடுத்து அந்த அதுதான் அப்படி தானே போகணும்.
ஆமாம்,
அது
உனக்கு வந்து கணக்கு என்ன, ஒர்க் ஹவர்ஸ் எவ்வளோன்றதான். ஒரே ஆள் 90 மணி நேரம் பார்க்கணுன்றதான் கணக்கு. என்ன அப்படின்னா, இவங்களுக்கு எப்பயுமே முதலாளிகளுக்கு ஒன்று கூலியை குறைச்சி தரணும், இல்லை அதிக நேரத்துக்கு வேலை வாங்கணும். ஏன்னா அப்போ தான் லாபத்தை பெருக்க முடியும். ஆனால் இது ஒரு முரண். இது என்ன முரண் அப்படின்னா, நீங்கள் கூலியை குறைச்சி தந்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனால் வெளியே போய் இவங்க உற்பத்தி பண்ணுற பொருளையும் அவனால் வாங்க முடியாது. அப்போ என்ன ஆயிரும், உனக்கும் வந்து விற்று போகாது. அப்போ இது ஒரு முரண். இதை பண்ணால் அதை பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு பேலன்ஸில் தான் போய்கிட்டு இருக்கோம். அப்படின்னும் போது சரி கூலியை நான் குறைக்கல, ஆனால் நீ அதிக நேரம் வேலை பாரு. அப்போ தன்னோட லாப விகிதத்தை குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்ற அபாயம் உங்களுக்கு இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு வழி எடுக்கிறது, அதற்கு தான் வந்து நேஷனை வந்து கூப்பிடுறது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நேஷனை நிர்வகிக்கிறவங்களும் இதே சிந்தனையில் இருக்கிறாங்க. 48 லேபர் சட்டத்தை தூக்கி போட்டு 4 லேபர் கோடாக மாற்றுறது.
இந்தியா வல்லரசு ஆகணும்னா இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும்.
இந்தியா வல்லரசு ஆகணும்னா 12 மணி நேரம் வேலையை கொண்டு வரணும். மினிமம் வேஜ் அப்படிங்கிற குறைந்தபட்ச ஊதியத்தை வந்து ரத்து பண்ணணும். எல்லா லேபர் சட்டத்தையும் தூக்கி போட்டு யூனியன் அமைக்க எல்லா தடைகளும் விதிக்கணும். ஸ்ட்ரைக் பண்ணால் அதை வந்து அன்லாஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி ஜெயிலில் வைக்கணும். மோடி அரசாங்கம் இன்னொன்று பண்ணிருக்கு, கொரோனா காரணமாக கட்டி நீங்கள் வந்து எசென்ஷியல் சர்வீசஸ் உற்பத்தி பண்ணுறவங்க போராட முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க போராட்டம் பண்ணால் நாடு ஸ்தம்பிச்சு போயிடும். எசென்ஷியல் சர்வீசஸ்னால் அத்தியாவசிய தேவை பொருட்கள். இப்போ என்ன பண்ணிடுச்சுன்னா எல்லாத்தையும் தூக்கி அத்தியாவசிய சர்வீஸில் போடுறது. அப்படின்னா என்ன அர்த்தம், நீ எவனுமே போராடாத அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு போகிறாங்க இல்லையா? இது வந்து அரசுக்குள்ளேயும் இந்த வேலை நடக்குது, அரசுக்கு வெளியும் வேலை நடக்குது, நிறுவனங்கள்ல இந்த வேலை நடக்குது. அதே போல் பல கட்சிகள் தேர்தலில் புரோக்கர் வேலை பார்க்கும் கட்சிகளும் இந்த பரப்புரையை செய்து கொண்டே இருக்கிறாங்க. நம்ம பார்க்குறோம், 100 நாள் வேலை திட்டத்தை பற்றி யார் வந்து எதிர்த்து பேசுகிறான்னு பார்க்குறோம். ஏன் மக்களுக்கு இன்னும் நீ வந்து அரிசி ரேஷன் கடையில் அரிசி இருந்தால் தான் பொங்கி திங்கணுன்ற நிலைமையில் நீ வச்சிருக்க அப்படின்னு எப்படி நீ வந்து மக்களை குறை சொல்ல, நீ வந்து அரசை குறை சொல்ல, நீ வந்து அந்த ரேஷன் கடை அப்படின்ற அந்த இன்ஸ்டிடியூஷனை வந்து குறை சொல்றது அரசியல் கட்சிகளும் செய்வதை நம்ம பார்க்குறோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு அன்னைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.